யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகிலே நேற்றைய தினம் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் சந்தேகத்தின் அடிப்படையிலே வெளியிடப்பட்டிருந்தது. அந்த பெண் பலரால் சீரழிக்கப்பட்ட நிலையிலே கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டது. அது தவிர அந்த பெண் யார் என்று தெரியவில்லை என்கின்ற செய்திகளும் வெளிவந்த நிலையில் தற்பொழுது அந்த பெண் தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்று முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிளை தீ வைத்து எரித்திருக்கின்றது. முகமூடி அணிந்து கொண்டு சென்ற வன்முறை கும்பலை சேர்ந்தவர்களே இவ்வாறு செயற்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தாலோ அல்லது இந்த யூடியூப் சேனலுக்கு புதிதாக வந்திருந்தாலோ தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையுமே நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருந்தது, அனைவருமே பார்த்திருப்பீர்கள். பூநகரி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகிலே ஒரு சடலம் மிதந்திருந்தது. பெண்ணின் சடலம் தான் இவ்வாறு மிதந்திருந்தது. இவ்வாறு மிதந்த பெண்ணின் சடலத்தில் முகம் எரிக்கப்பட்ட நிலையில் இருந்ததாக கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தான் இது தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கேள்வியை எழுப்பி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அந்த பெண் பலரால் சீரழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டது. அதாவது கடந்த பல வருடங்களுக்கு முன்பாக யாழ்ப்பாணத்திலே புங்குடுதீவிலே வித்யாவிற்கு என்ன நடந்ததோ அதே போன்ற ஒரு சம்பவம் தான் தற்பொழுது இடம்பெற்றிருக்கின்றது என்று ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தது. இவ்வாறு செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் சம்பவ இடத்திற்கு கிளிநொச்சி நீதவான் நீதிமன்ற பதில் நீதிபதி அங்கு சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் தொடர்ந்து அந்த சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு அவர் உத்தரவிட்டிருந்தார். அதற்கமைய கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சடலம் நேற்றைய தினம் கொண்டு செல்லப்பட்டது. இது தொடர்பாக பூநகரி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். இவ்வாறுதான் செய்திகள் நேற்று முதல் வெளிவந்திருந்தது. இந்த நிலையில் தான் சற்று முன்னர் அந்த பெண் தொடர்பாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறித்த பெண் யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் திருமணமான பெண் என்றும் அந்த பெண்ணுக்கு 2 குழந்தைகள் இருப்பதாகவும் கணவன் மேசன் வேலை செய்து வருவதாகவும் தெரிய வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் குறித்த பெண் நண்பிகளுடன் வவுனியாவுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றதாகவும் இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் அந்த பெண்ணின் சடலம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகிலே மிதந்ததாகவும் கூறப்படுகின்றது. பின்னணியில் என்ன நடந்தது? அந்த பெண் கொலை செய்யப்பட்டாரா அல்லது இவர்கள் சந்தேகம் எழுப்புவது போல அந்த பெண் சீரழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா? அப்படியானால் அந்த பெண்ணின் முகத்தில் தீக்காயங்கள் எவ்வாறு வந்தது? இவ்வாறு பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கின்றது. போலீஸ் விசாரணைகளுக்கு பின்னரே என்ன நடந்தது என்கின்ற ஒரு முழுமையான தகவலுக்கு வர முடியும். அதற்கு முதல் நாங்கள் சந்தேகத்திலோ அல்லது ஊகங்களிலோ செய்திகளை வெளியிட முடியாது. சடலமாக மீட்கப்பட்டாலும் ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற வகையிலே நாங்கள் செய்திகளை வெளியிட முடியாது.
இவ்வாறான செய்திகள், அதாவது அந்த பெண் சீரழிக்கப்பட்டு விட்டார் என்கிற செய்திகள் வேகமாக சென்றடைந்துவிடும். அதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பான உண்மையான விவரம் பெரிய அளவிலே போய் சேராது. அதற்கு பிறகாக இது தொடர்பாக குடும்பத்தார் கவலை அடைய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். எனவே இது ஒரு தேவையற்ற விடயம் என்பதையும் சிலர் வலியுறுத்தி வருகின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், விசாரணை நடக்கட்டும். விசாரணை முடிவில் என்ன நடந்தது என்பது தொடர்பான தகவல்கள் வெளிவரும். அதனை நாங்கள் உடனுக்குடன் வெளியிடுவோம். நீங்கள் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலிலே பார்த்துக் கொள்ளலாம். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பலின் செயற்பாடு தொடர்பாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து பல வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் அண்மையில் போதை கும்பல் தேசிய மக்கள் சக்தியின் பிரமுகர் மீது மற்றும் அவரது தந்தை மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியிருந்தது என்கின்ற செய்தியை நாங்கள் பார்த்திருப்போம். இந்த நிலையில் தான் தற்பொழுது ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் அதிகாலை வேளையிலே யாழ்ப்பாணத்திலே முகமூடி அணிந்து சென்ற சிலர், அதாவது வன்முறை கும்பலைச் சேர்ந்தவர்கள், முச்சக்கர வண்டியையும் மோட்டார் சைக்கிளையும் தீ வைத்து எரித்ததாக கூறப்படுகின்றது. சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியில் இருக்கின்ற வீடொன்றுக்கு 4 பேர் முகமூடி அணிந்து கொண்டு மோட்டார் சைக்கிளில் சென்று அங்கு வீட்டு முற்றத்தில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியை தீ வைத்து எரித்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்த மோட்டார் சைக்கிளை சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் எடுத்துச் சென்று மல்லாகம் வீதி மாசியப்பட்டி சந்தியில் வைத்து தீ வைத்து எரித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் போலீசார் தற்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முகமூடி அணிந்து சென்று வன்முறை கும்பல் இவ்வாறு வாகனங்களை தீ வைத்து எரித்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. சமீபத்தில் பல வன்முறை சம்பவங்கள் தொடர்பான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் இந்த வாள்வெட்டு குழுக்களுக்கு எதிராக மனித உரிமை ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு கொடுக்கின்றார்கள். அது தவிர போராட்டங்களும் செய்கின்றார்கள் இந்த வாள்வெட்டு குழுவை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று. எனவே போலீசார் இன்னும் தீவிரமாக செயற்பட வேண்டும் என்பதுதான் மக்களின் ஒரே கோரிக்கையாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன். உடனுக்குடன் உண்மையான செய்திகளை அறிந்து கொள்ள JK ரிப்போர்ட்டுடன் இணைந்திருங்கள். நன்றி.